ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சென்னைக்கு பக்கத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே ஒரு ராஜஸ்தான் கலாச்சாரம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மின் விளக்குகளாக வந்து அலங்கரிக்கப்பட்டு ஒரு இசையோடு நம்மளை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குங்குமம் நெற்றியில் இட்டு நம்மளை வந்து ஆராத்தி எடுத்து உள்ளே வந்து welcome பண்ணுறாங்க. உள்ளே போய் பார்த்தா அப்படியே ராஜஸ்தானில் இருக்கிற மாதிரியே இருந்தது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இடமா இருந்தது. உள்ளே வந்து போட்டிங்லாம் இருந்தது. ஏற்கனவே நம்ம அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே உள்ளே போகிறதுக்கு டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து 4 மணிக்கு தான் அது வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நைட்டு 10 மணி வரலுமே உள்ளே வந்து எல்லாத்தையும் நம்ம சுற்றி பார்த்துக்கலாம். டிஃபனும் உள்ளரே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்குறதுக்கு குறைஞ்சது 4 மணி நேரம்னாலும் ஆகுது. அதுக்கடுத்து நம்ம போட்டிங் போகிற இடத்துலே வந்து இந்த மாதிரி ஒரு இசை கருவியோட ஒரு பாடல் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்ததாக வந்து நம்ம சுட சுட ஒரு வளையல் செய்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ஜில்லுன்னு ஒரு பானை மண்பானை செய்கிறதையும் நம்மளே செஞ்சு எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். உள்ளே இருந்த எல்லாமே நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வளையல் செய்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க வந்து ஜெய்ப்பூர்காரங்க. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு வளையல் பண்ணி கொடுத்துறாங்க. அந்த செய்கிறது எப்படின்றது வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம். ஒரு 4 நிமிஷத்தில் வந்து அவர் அந்த வளையலை வந்து அழகாக நம்ம சொல்கிற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுறாரு. கலரை நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். டிசைனும் நமக்கு ஒரு நடுவில் வந்து கோல்டன் கலர் போட்டு பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே வந்து நிறையா டிசைன் நிறையா கலர்ஸில் வந்து வளையல் பண்ணி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு வாங்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அவர் செய்கிறத பார்த்தா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக செஞ்சிட்டு இருந்தார். அதனால் நம்ம வந்து பிங்க் கலரை வந்து சூஸ் பண்ணி நடுவில் கோல்டன் கலர் போட்டு நம்ம கேட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து அவர் சைஸு நம்ம என்ன சைஸு சொல்கிறோமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து வளையல் வந்து 2 அழகாக செஞ்சுருந்தாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆனால் கீழே விழுந்துச்சுன்னா வளையல் வந்து அப்படியே உடஞ்சி போயிடுது. அது என்ன மெட்டீரியல் போட்டு செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நெருப்பில் காட்டினோடனே அந்த இது வந்து அப்படியே உருக ஆரம்பிச்சிருது. அப்புறம் நம்ம வளையல் தகுந்த மாதிரி சைஸ் தகுந்த மாதிரி அவர் நல்லா அந்த இதுலேயே வளைச்சி பண்ணி நல்லா டைட் பண்ணி கொடுத்துறாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வளையலுக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. அதனால நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை செஞ்சு வாங்கினாலும் சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து வந்து மண்பானை நம்ம கையாலே செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். வாங்க அதை போய் பார்ப்போம். மண்பானைகளே இப்போ யூஸ் பண்ணுறது வந்து நம்மள்ட்ட ரொம்ப குறைஞ்சிருச்சு. மண்பானை செய்கிற கலை வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. மண்ணை வந்து அவங்களே சக்கரத்தில் வச்சுறாங்க. நம்ம வந்து அப்படியே கையை மட்டும் வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் தொட்டு அப்படியே தடவிட்டே இருந்தோம்னா அப்படியே ரவுண்டாக ஒரு பானை ஷேப்பில் வந்துடுது. ரொம்ப அழகாக வந்து ரொம்ப சிரமம் இல்லாமல் பண்ண முடிஞ்சது. ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்மளால் செய்ய முடிஞ்சது. பானை செஞ்சு அதை நம்ம வாங்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு புதுசாக ஒரு அனுபவம் நம்ம வந்து கற்றுட்டு வந்திருக்கிறோம். அந்த பானையும் நம்மள்ட்டே கொடுத்துறாங்க. கொஞ்சம் நேரம் வந்து அங்கனே வந்து காற்றில் உலர்த்திட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து வெயிலில் வச்சிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கலர் பண்ணணுன்னாலும் வண்ணங்கள் வந்து அதில் தீட்டிக்கலாம். ரொம்ப ஒரு சின்ன பானையாக தான் நம்ம செஞ்சு வாங்கிட்டு வந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வந்து ஃபீஸு கட்டிடுறோம். ஒரு நபருக்கு வந்து ஒரு 900 ரூபாய் அந்த ரேட்டில் வரும். அதனால போட்டிங்கு, இந்த மண்பானை செய்கிறது, உள்ளே கொடுக்குற டிஃபனு, இது எல்லாமே அந்த இதுலேயே வந்துடும் நம்ம ஃபீஸ் கட்டுறதுலே. மற்ற ஒரு சிலதுக்கு மட்டும் உள்ளே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. கிளி சோசியம், அப்புறம் இந்த வில் விட்றது, மற்ற எல்லா கேம் ஒரு 20 ரூபாய் அந்த ரேட்டில் தான் உள்ளே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால நமக்கு வேணுங்கிறது எல்லாமே அங்கேயே சூஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக வந்து ஒரு நல்ல ஒரு இசையோட ஒரு பாட்டு பாடினாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒட்டக சவாரி இருந்தது. அதில் வந்து ஒட்டகத்து மேலேயும் நம்ம போய்க்கலாம், இல்லைன்னா ஒட்டக வண்டியிலையும் நம்ம போய்க்கலாம். மாட்டு வண்டி, ஒட்டக வண்டி, குதிரை வண்டி இப்படின்னு சொல்லி நிறையா இருந்தது. நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு வீர விளையாட்டுக்கு பண்ணி போயாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. எப்படின்னா 3 அம்பு கொடுத்துட்றாங்க, 3 வாய்ப்பு, நம்ம 3 சான்ஸ் கொடுக்குறாங்க. வில்லில் வந்து அம்பை வச்சு கரெக்டாக நம்ம அந்த சென்டராக வந்து நல்லா இருந்தது. நம்ம கரெக்டாக அந்த பாயிண்டில் வந்து நம்ம அம்பு விடணும் அப்படின்ற ஒரு மைண்ட்லேயே வந்து அதை ரொம்ப சூப்பரான ஒரு விளையாட்டாக இருந்தது. அப்புறம் மற்றது எல்லாமே இந்த ரிங்கு வந்து போடுறது, எதில் விழுகுதோ அது வந்து நமக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நம்ம இது ஒன்றை மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம வேறு ஒரு விளையாட்டுக்கு வந்தாச்சு. கைத்து மேலே நடக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் ஹவுஸு வீடு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகான வீடுகளாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஏரியும் இருந்தது. அப்புறம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வந்து அங்கனே நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஒட்டகம் இந்த மாதிரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு. அதுலேயே வந்து உள்ள மெஹந்தி வந்து நல்ல ஒரு டிசைனில் வந்து போடுறாங்க. அதுக்கு ஃப்ரீ தான், நம்ம முதலே கட்டின அமௌண்ட்லேயே அவங்க வந்து அதை மேட்ச் பண்ணிக்கிடுவாங்க. உள்ளே வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வரப்போ ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் வந்தோம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.